அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த 2069வது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலே நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், பார்வையற்றவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். நமக்கு தெரிந்தவர்கள் இருக்கலாம், அறிமுகமானவர்கள் இருக்கலாம். ஒருவேளை நம்முடைய தேசத்தில் அநேக பார்வையற்றவர்கள் இருக்கிறார்கள். எல்லோருக்கும் கர்த்தர் நல்ல பார்வை கொடுக்கும்படியாக அவர்களை கவனிக்கிறவர்களுக்கு கர்த்தர் வேண்டிய பொறுமையும் நல்ல கவனிக்கிறவர்களை மாறும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 21வது வசனம். நப்தலி விடுதலை பெற்ற பெண்மான், இன்பமான வசனங்களை வசனிப்பான். இங்கே யாக்கோபு தன்னுடைய குமாரனாகிய நப்தலியை பற்றி அவர் சொல்லியிருக்கிறார். யாக்கோபுக்கு 12 பிள்ளைகள் உண்டு. இந்த 12 பிள்ளைகள் தலைமையில தான் இஸ்ரவேல் கோத்திரங்களாக பிரிக்கப்பட்டது. ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் ஒவ்வொரு சுவாபங்கள் உண்டு. அது மாத்திரமல்ல, இந்த கோத்திரத்தார் பற்பல சுவாபத்தோடு காணப்பட்டாலும் இந்த நப்தலி கோத்திரம் விடுதலை பெற்ற பெண்மானை போல இன்பமான வசனங்களை வசனிக்கிற ஒரு கோத்திரமாய் காணப்பட்டது. இந்த நப்தலி கோத்திரம் எல்லா கோத்திரத்துக்கும் கீழ்ப்படுகிற கோத்திரமாய் காணப்பட்டது. நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் எல்லோருக்கும் கீழ்ப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஒரு கர்த்தருடைய பிள்ளை யாருக்கு கீழ்ப்பட முடியாது. என்னுடைய வழி தனி வழி என்று சொல்லி போக முடியாது. நாம் எல்லோருக்கும் கீழ்ப்படுகிற ஒரு கூட்டத்தோடு இருக்கிறோம். இயேசு எல்லாவற்றிலும் பிதாவுக்கு மகிமையாக கீழ்ப்படிந்தார். நாமும் இந்த வேத வசனத்துக்கு, தேவ மனுஷர்களுக்கு நாம் கீழ்ப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இந்த நப்தலி என்ற வார்த்தைக்கு போராட்டம் என்ற ஒரு பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது. நப்தலி என்றால் போராட்டம் என்று அர்த்தமா? அதாவது ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் போராட்டம் இருக்கும். உங்களுக்கு பல போராட்டங்கள் இருக்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன். கிறிஸ்துவுக்குள்ள இருந்து நமக்கு வருகிற அத்தனை போராட்டமும் ஒரு நல்ல போராட்டம். அந்த போராட்டத்தினுடைய முடிவில கர்த்தர் வெற்றியை வைத்திருக்கிறார். இந்த கோத்திரத்துக்கு கர்த்தர் வெற்றியை வைத்திருந்தார். ஒருவேளை நீங்க சொல்லலாம், வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனையை சந்திக்கிறது, என்னால முடியல, என்னதான் நடக்க போகுதுன்னு தெரியல, எப்படியோ வாழ்க்கை உருண்டோடி கொண்டிருக்குன்னு சொல்லலாம். நிச்சயமாய் உங்க போராட்டம் மாறும். உங்க போராட்டத்தினுடைய முடிவில வெற்றியை பார்ப்பீர்கள், அதிசயத்தை காண்பீர்கள். இந்த நப்தலி கோத்திரம் இன்பமான வசனங்களை வசனிக்கிற ஒரு கோத்திரமாய் காணப்பட்டது. நம்முடைய வாழ்க்கையில கூட நல்ல இன்பமான வசனங்களை சொல்லுகிற கூட்டமாய் வசனிக்கிற கூட்டமாய் காணப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில கூட நல்ல வசனங்களை பேசணும். அதே வேளையில வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கை கட்டாயம் இருக்க வேண்டும். இந்த கோத்திரம் ஒரு மானுக்கு ஒப்பனையாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நப்தலி விடுதலை பெற்ற பெண்மான். இந்த மானுக்கு ஒப்பனையா சொல்லப்பட்டாலும் இந்த மானுடைய சுபாவத்தை பார்க்கும்போது இது வேகமாக ஓடக்கூடியது, முடங்கி படுக்கிற மான் அல்ல, சுறுசுறுப்பா இருக்கிற மான். எனவே நம்முடைய வாழ்க்கையில கூட உலக வாழ்க்கையில ஆண்டவருக்காக சுறுசுறுப்பாய் செயல்பட வேண்டும். ஏதோ ஒரு முடங்கி கிடக்கக்கூடாது. ஒருவேளை உங்க வாழ்க்கையில நான் ஆண்டவருக்காக எவ்வளவு நன்றாக ஓடினேன், இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கை இப்படி முடங்கின சூழ்நிலை காணப்படுது என்று சொன்னால், நிச்சயமாய் கர்த்தர் மறுபடியும் மறுபடியும் உங்க வாழ்க்கையில உங்க கால்களை மான் கால்களை போலாக்கி உங்களை உயரமான ஸ்தலங்கள்ல நடக்க வைக்க போகிறார். நீங்கள் விடுதலை பெற்ற பெண்மானை போல கர்த்தர் உங்களை பயன்படுத்த ஆயத்தமாய் இருக்கிறார். எனவே உங்க வாழ்க்கையில ஆண்டவருடைய வசனங்களை பேசுங்க, உங்களுக்கு ஒரு விடுதலை காத்து கொண்டு இருக்கிறது. கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் வருகிறோம். நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில விடுதலை பெற்றவர்களாய், உமக்காய் வேகமாய் ஓடுகிறவர்களாய், சுறுசுறுப்பாய் செயல்படுகிறவர்களாய் கர்த்தர் எங்களை மாற்றுங்க. இன்றைக்கு இந்த காலை மன்னா நிகழ்ச்சியை கவனித்துக் கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில ஏதாவது சோர்ந்து போய் போதும் கர்த்தாவே என்று சொல்லியிருந்தால், இன்றைக்கு உங்க வாழ்க்கையில மறுபடியும் மறுபடியும் உமக்காய் ஓடுகிற கால்களை கர்த்தர் கொடுப்பீரா ஜெபிக்கிறேன். பிறந்த நாள், திருமண நாளை காண்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்னீரே, உங்களுடைய கிருபையை சார்ந்து வாழ கிருபை பாராட்டுங்க. தேவ கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும், நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தியினுடைய சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், மனதில் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வேன் எந்த சூழ்நிலையிலும், என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவேன். என் ஜீவன்.